ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம கிச்சனில் வெண்டைக்காய் வச்சு ரொம்ப சூப்பரான ஒரு மசாலா பொரியல் எப்படி செய்யலான்னு பார்க்கலாமா? அதுக்கு கால் கிலோ வெண்டைக்காய் எடுத்துருக்கிறேன். உங்களுக்கு எவ்வளோ தேவையோ எடுத்துக்கோங்க. ஒரு பெரிய சைஸ் பெரிய வெங்காயத்தை பொடியாக நறுக்கி எடுத்துக்கோங்க. பொரியலுக்கு அப்படிங்கிறதுனால பெரிய வெங்காயத்தை கொஞ்சம் ரொம்பவே பொடியாக நறுக்கிக்கோங்க. கொஞ்சமாக துருவன தேங்காய், ஒரு ரெண்டு கொத்து கருவேப்பிலை, இது அவ்வளோந்தான் தேவையான பொருள். இதுக்கு கூடவே ஒரு மசாலா பொடி சேர்ப்பேன். அது என்னென்னு வீடியோவில் கடைசியில் காட்டுறேன். இப்போது கால் கிலோ அளவுக்கு வெண்டைக்காய் எடுத்து நல்லா கழுவிட்டு மேல் பகுதியும் அடிப்பகுதியும் கட் பண்ணி எடுத்துக்கோங்க. கட் பண்ண பிறகு ஒரு வெண்டைக்காயை வீடியோவில் நான் காட்டுற மாதிரி நாலாக வெட்டிக்கோங்க. இப்படி குட்டி குட்டியாக நம்ம வந்து வெட்டும்போது அது வந்து பொரியல் சாப்பிட்றதுக்கு ரொம்ப நல்லாயிருக்கும். வெண்டைக்காய் எதுக்கு வந்து முதல்ல கழுவிட்டு அதுக்கப்புறம் வெட்டுறோம் அப்படின்னா, முதல்ல கழுவிட்டு வெட்டணும் அப்படிங்கும்போது அதில் இருக்க பசபசப்பு தன்மை வந்து ரொம்ப இருக்காது. இல்லை அப்படின்னா நம்ம வதக்கும்போது ரொம்ப கொல கொலன்னு ஒரு மாதிரி இருக்கும். அதனாலேயே நிறைய பேருக்கு சின்ன குழந்தைங்கள்லேருந்து பெரியவங்க வரைக்கும் வெண்டைக்காய் வந்து நிறைய பேர் விரும்பி சாப்பிட மாட்டாங்க. நான் சொல்லக்கூடிய குட்டி குட்டி டிப்ஸை ஃபாலோ பண்ணி பாருங்கள், ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இப்போ இந்த மாதிரி குட்டி குட்டியாக நீங்கள் கட் பண்ணி ஃபுல்லாக எடுத்துக்கோங்க. இப்போ இதை நாம் பொரியல் பண்ணுறதுக்கு ஸ்டார்ட் பண்ணிடலாம். அதுக்கு முதல்ல அடுப்பில் வாணலி வச்சுக்கோங்க. வாணலி சூடானதும் கொஞ்சமாக எண்ணெய் ஊற்றி கடுகு சேர்த்துக்கோங்க. கடுகு நீங்கள் சேர்க்கும்போது கடுகு நல்லா பொரிஞ்ச பிறகு ஒரு ஸ்பூன் அளவுக்கு உளுந்தம்பருப்பு சேர்த்துக்கோங்க. கடுகு கூடவே நீங்கள் என்றைக்குமே உளுந்தம்பருப்பு சேர்க்காதீங்க. எதுக்காக அப்படின்னா கடுகு பொரியறதுக்கு கொஞ்சம் டைம் ஆனாலும் உளுந்தம்பருப்பை நம்ம உடனே சேர்க்கும்போது உளுந்தம்பருப்பு கருகி போயிடும். அதனால் ஒன்று போட்ட பிறகு அடுத்து போடுங்க. இப்போ பார்த்திங்கன்னா கருவேப்பிலை போட்டுட்டு நறுக்கி வச்சுருக்கக்கூடிய பெரிய வெங்காயத்தை சேர்த்துக்கலாம். நல்லா ஒரு ரெண்டு நிமிஷத்துக்கு நல்லா வதக்கி எடுத்துக்கோங்க. வெங்காயம் கொஞ்சம் பொன்னிறமாக வந்தால் இன்னும் டேஸ்ட் வந்து நல்லாயிருக்கும். இப்போ இதில் கட் பண்ணி வச்சுருக்கக்கூடிய வெண்டைக்காயை சேர்த்துக்கலாம். வெண்டைக்காயை சேர்க்கும்போது கொஞ்சம் முதல்ல வந்து பசத்தன்மை வரும். நம்ம எந்த வாணலியை அடுப்பில் வச்சுருக்கோமோ பாத்திரம் வந்து அடி பிடிக்கும். ஆனாலும் கைவிடாமல் நல்லா கிளறி விட்டுக்கிட்டே இருங்க. வெண்டைக்காய் சீக்கிரம் வேகணும் அப்படின்னா கொஞ்சமாக ஒரு பிஞ்ச் அளவுக்கு உப்பு சேர்த்துக்கலாம். இப்போ நல்லா வதக்கி விட்டுக்கோங்க. நீங்கள் பார்த்தாலே தெரியும் வெண்டைக்காவும் வெந்திருக்கு, பாத்திரமும் நல்லா அடிப்பிடிச்சிருக்கு. இந்த டைமில் வந்து நாம் சிக்கன் மசாலா, அது எந்த பிராண்டாக இருந்தாலும் சரி தான், சிக்கன் மசாலா ஒரு ரெண்டு ஸ்பூன் சேர்த்துக்கோங்க. இதை ஒரு நிமிஷத்துக்கு நல்லா வதக்கி விட்டுக்கோங்க. அதுக்கப்புறம் அடுப்பை சிம்லே வச்சுட்டு துருவன தேங்காய் சேர்த்து அடுப்பை உடனே ஆஃப் பண்ணிடுங்க. தேங்காய் சேர்த்த பிறகு ரொம்ப நேரம் போட்டு வதக்க வேண்டாம்.
இவ்வளோ தான் ரொம்ப சூப்பரான வெண்டைக்காய் பொரியல். பார்க்குறதுக்கு மொக்கையாக இருந்தாலும் சாப்பிட்றதுக்கு ரொம்பவே சூப்பராக இருக்கும். கண்டிப்பாக இப்படி குட்டி குட்டி சிக்கன் மசாலா, கரம் மசாலா இந்த மாதிரி நம்ம ஒவ்வொரு காய்கறிகளில் சேர்க்கும்போது அது தனி சுவையோட இன்னும் ரொம்ப ருசியாக இருக்கும். கண்டிப்பாக இந்த வித்தியாசமான ரெசிப்பியை வீட்டில் செஞ்சு எல்லாருக்கும் கொடுங்க. நெக்ஸ்ட் ஒரு சூப்பரான விலாகில் சந்திக்கிறேன். பாய்.